இருக்கிற ஒரு பார்ட் நீங்கள் வந்து ஜப்தி பண்ணி விற்றுருங்க. கிட்டத்தட்ட 1.5 ஏக்கர் லேண்ட் அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஒரு பார்ட் நீங்கள் எடுத்து உங்களுக்கு வர வேண்டிய அந்த 10 ரூபா பணத்துக்கு நீங்கள் பண்ணி ஜப்தி பண்ணிக்கோங்க. அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகிறீங்க? இது என்னோட பேரில் இல்லை வீடு, பிரபு பேரில் இருக்கின்ற ஒரு கான்செப்ட் இப்போ வருது. இப்போ அது தவறான ஒரு செயல். அது வந்து பணவங்களை வந்து ஏமாத்துற செயல். அது இன்னமும் இன்னொரு பையன் இருக்கான் தெரியுமா ராம்குமார் சாருக்கு. ஸோ பிக் பாஸில் வந்துட்டு போனார். அவர் கூட அழாத குறையாக பிக் பாஸில் பேசிட்டு போனார். ரொம்ப அவமானப்பட்டு கஷ்டப்பட்டு நான் பறந்து படித்து வளர்ந்து ஆளாயிருக்கேன் இன்றைக்கி. அவங்களால எனக்கு எந்த 10 பைசா பிரயோஜனம் இல்லை.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். பாய்.
சார், சிவாஜி சாருடைய வீடு வந்து திடீர்னு ஒரு ஏலம்னு ஒரு நியூஸ் வந்தது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை இந்த வீட்டை வந்து ஏலம் விட முடியாது அப்படிங்கிற மாதிரியான செய்தியும் நடந்தது. இதுக்கு நடுவில் என்ன சார் நடந்தது? முதல்ல வந்து கோர்ட்டு எடுத்துக்கலாம்னு சொல்கிறாங்க. இப்போ நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு எதிராக இன்னொரு முறையீடு வந்திருக்குது. எப்படி நடந்தது? நடுவில் என்ன பிரச்சனைகள்?
இல்லை, இது ராம்குமாருடைய செயல்பாடு தான் காரணம். முதல்ல வந்து அவருக்கு அந்த வீடு யார் மேலே இருக்குங்கிறதே தெரிய வரும். இந்த விஷயத்தை பேசி சமாதானமாக பேசி முடிச்சோம்னா இந்த அளவுக்கு போயிருந்திருக்காது. சிவாஜியோட அந்த கௌரவம் காப்பாற்றப்பட்டிருக்கும். சரிங்களா? ஸோ இவர் என்ன பண்ணுறாருன்னா, பின்னாடி பார்த்துக்கலாம்னு ஒரு விஷயத்தை லேட் பண்ணும்போது தான் பணம் கொடுத்தவர்கள் வேறு வழியே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 10 வருடங்கள் அந்த போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. நேற்று இன்னைக்கு இல்லை. ஒரு படம் எடுக்கிறேன்னு பணம் வாங்குறாரு, அதை திரும்பி அவர் செலுத்துறதுக்கு முடியல. இந்த படத்தை இந்த ரைட்ஸை கொடுக்கலான்னா அதுவும் கொடுக்கல. சரி, கிட்டத்தட்ட வட்டி மேலே வட்டி போட்டு போட்டு ஒரு அமௌண்ட் வந்து 10 கோடிக்கு வந்து நிற்க ஆரம்பிச்சிச்சு. அந்த பணம் கொடுத்தவர்கள் கேட்டு கேட்டு பார்க்குறாங்க, பதில் வரல. ஸோ வேறு வழியே இல்லை, பணம் வாங்கணும். அவங்க நேராக கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டும் இதை உடனே தீர்ப்பு சொல்லலை. வீடு ஜப்தி பண்ண உடனடியாக அவங்க தீர்ப்பு சொல்லலை. அதை நல்லா ஆராயிறாங்க. ஆராய்ந்து பார்த்து, சரி ஒருத்தர் ஒருத்தர் நீங்கள் பேசுங்க, பேசி ஒரு முடிவுக்கு வாங்க. கோர்ட்டும் சிவாஜி அவருடைய கௌரவத்தை நடுத்தர கொண்டு வந்துடக்கூடாதுன்னு தீர்மானமாக நல்ல டிசிஷன் எடுக்கிறாங்க. ஸோ 2 பேரும் பேச்சுவார்த்தை பண்ணி ஒரு முடிவுக்கு வாங்க. பணம் கொடுத்தவர்களுக்கு வந்து அந்த நீதி கிடைக்கணும். சரிங்களா? இப்போ பணம் கொடுத்தவர்களும் பணம் வாங்கணும்னு பேசி தீருங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்டு ஆர்டர் ஒன்று போட்டு ஓய்வு பெற்ற நீதிபதி மூலமாக அந்த பேச்சுவார்த்தை நடக்குது. அப்படி நடக்கிற சமயத்தில் வந்து பலதரப்பட்ட பேச்சுவார்த்தைகள் போயிட்டு போயிட்டு இருக்கு. ஸோ ஒரு கட்டத்தில் வந்து ஒரு 2 பேர்த்துக்குள்ள ஒரு சின்ன காம்ப்ரமைஸ் ஆகுறாங்க. ஸோ இவ்வளோ பணம் தரேன் நான், ஸோ ஒரு 10 கோடி வரைக்கும் பண்ணிக்கலாம் அப்படின்னு. அது வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க. அது ராம்குமார் ஃபேமிலிக்கு இருக்கிற சொத்துக்கள் ஏகப்பட்டது இருக்குது, பல கோடிகளுக்கு இருக்குது. எப்போவுமே ஒருத்தட்ட அதை கடன் வாங்குறது பெரிய விஷயம் கிடையாது. கடன் வாங்கினா திரும்பி தரணும். ஸோ அது ஒரு லிமிட் இருக்குது. ஸோ அதை நீங்கள் 3 மாதம் கேட்கலாம், 6 மாதம் கேட்கலாம், 1 வருஷம் கேட்கலாம். 10 வருட போராட்டங்கிறது சாதனை கிடையாது. ஸோ இந்த மாதிரி அவருடைய ஓய்வு பெற்ற நீதிபதி மூலமாக அந்த பேச்சுவார்த்தை முடிவு வந்து அதை கோர்ட்டில் சப்மிட் பண்ணி அதற்கப்புறம் தான் கோர்ட்டு வந்து நீங்கள் இந்த மாதிரி பணம் பேச்சுவார்த்தை நடந்து முடிஞ்சிருக்கு, இதன்படி செயல்படுங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை கன்வே பண்ணுறாங்க. ஸோ அடுத்தடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ராம்குமார் அவங்க வந்து கோர்ட்டுக்கு போகாமல் வாய்தா மேலே வாய்தாவாக வாங்குறார். ஸோ அட்வொகேட் வச்சு பணம் கொடுத்துட்டு என்ன பண்ணுவாங்க, என்னடா இது எல்லாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறமும் பணம் வரல அப்படிங்க பார்த்தோம்னா கோர்ட் அப்படியே இந்த எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. இது கோர்ட் அவமதிப்பில் கூட போகும் உங்களுக்கு. அதை ஒரு லிமிட்டை தான் வாய்தா வாங்குறதுக்கு ஒரு ரேஞ்ச் இருக்குது. வக்கீல் என்ன பண்ணார், உடம்பு சரியில்லைங்க, அவருக்கு ஃபீவருங்க, ஹாஸ்பிட்டலில் இருக்காருங்க, சொந்தக்காரங்க செத்து போயிட்டாருங்க, ஊருக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி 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 வாய்தாக்கள் வாங்குவாங்க. இது ஒரு லிமிட்டுக்கு மேலே கிராஸ் ஆகுது. அப்போ பணம் கொடுத்தவர்கள் வந்து அவங்க கோர்ட்டு மூலம் திரும்பி வந்து இது மாதிரி வரல, ஏன்னா அவர் அட்டன் பண்ணிக்கிட்டே இருக்கார் அப்படிங்கிற ஒரு காலகட்டம் போகுது. அப்போ வந்து சரி ஓகே, இது வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லி தான் அதில் இருக்கிற ஒரு பார்ட் நீங்கள் வந்து ஜப்தி பண்ணி விற்றுருங்க. கிட்டத்தட்ட 1.5 ஏக்கர் லேண்ட் அது, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஒரு பார்ட் நீங்கள் எடுத்து உங்களுக்கு வர வேண்டிய அந்த 10 ரூபா பணத்துக்கு நீங்கள் பண்ணி ஜப்தி பண்ணிக்கோங்க அப்படின்ற ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. இதற்கு அப்புறம் தான் ராம்குமார் என்ன பண்ண தடாலடியாக பண்ணுறாரு. அதாவது இது வரைக்கும் நடந்த விஷயங்களை எல்லாருக்குமே அனுதாபம் வருது. சிவாஜி ஃபேன்ஸும் கூட ரொம்ப கஷ்டப்படுறோம், இப்படி வந்து ஒரு விஷயம் வந்துருச்சு சொல்லி அவங்க வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பணம் தர்றேன்றாங்க அவருடைய பரம ரசிகர்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா திரையுலகத்தை சேர்ந்தவர்களுக்கு ஒரு ஷாக் நியூஸ், எல்லாருக்குமே ஒரு ஷாக்காக இருக்குது. இது என்ன பண்ணலாம், எப்படியாவது இந்த வீட்டை காப்பாற்றணும், ஸோ காப்பாற்றி அவங்கள்ட்ட பொறுப்பை கொடுக்கணும் அப்படிங்கிற அளவில் எல்லாமே வந்து தமிழ் இண்டஸ்ட்ரி பேச்சுவார்த்தை போகுது, பல பேர் பேசுகிறாங்க. ஸோ நம்ம கூட வீடியோவில் பேசியிருக்கோம், நம்ம பப்ளிக்கிங்கில் நான் கூட பேசியிருக்கேன், ஆளுக்கு 1 கோடி 2 கோடி கொடுத்தா 10 கோடி ரூபா முடிஞ்சு போகும் அப்படின்ட்டு. ஆனால் இதற்கப்புறம் அவர் கொடுத்த ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வீடு என்னோட பேரில் இல்லை, பிரபு பேரில் இருக்குன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. இது வந்து ஒரு திட்டமிட்ட செயல் மாதிரி தான் தெரியுது. இது வந்து ஏமாற்றம் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக தான் என்னோட பார்வையில் தெரியுது அது. ஏன்னா பணம் கொடுத்தவங்களுக்கு ஷாக்காக இருக்குது. இது முன்னாடியே தெரியும் இல்லையா, அந்த வீடு யார் பேரில் இருக்குங்கிறது ராம்குமாருக்கு தெரியும். இப்போது இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களே ஆஃப் ஆகுறாங்க. அப்போ அவங்ககிட்ட எல்லாமே அசால்ட் இருக்குது, பிரச்சனை இல்லை. இப்போ அந்த வீடு வந்து காப்பாற்றப்பட்ட ஒரு விஷயமா இருக்குது இப்போ, சரிங்களா, அவங்களுடைய பார்வையில். இப்போது பிரபு பேரில் இருக்கும்போது பணம் வாங்கினது இது ராம்குமாருடைய சன்னு dushyanth. இப்போ இந்த பணம் கொடுத்தவர்கள் அவர் தான் ப்ரெஷர் கொடுக்க முடியும். இப்போ இனிமேல் இந்த வீட்டுக்கு என்ன பண்ணணும், பிரபு வந்து எனக்கு ஒரு சம்மந்தம் இல்லைங்க, இது என்னோட வீடுங்க அப்படின்னு அவர் அசால்ட்டாக சொல்லிட்டு போயிடலாம். ஸோ பிரபு சார் மேலே எந்த விதமான வந்து டிஃபால்ட்டே சொல்ல முடியாது நம்ம. நான் வாங்கினது அவங்களோட அண்ணன் பையன், அதாவது அந்த துஷ்யந்தும் ராம்குமார் மட்டும்தான் பொறுப்பாளி ஆவாங்க, 2 பேரும் தான். இப்போ இதுலேருந்து ஒதுக்கப்படுறது மாதிரி இருக்குது. எனக்கு அந்த வீட்டுக்கு சம்மந்தம் கிடையாது அப்படின்னா, இப்போ பணம் நீங்கள் வாங்கினவங்ககிட்ட பணம் தராமல் ஒரு ஏமாத்துற வேலையாக இருக்கா அப்படிங்கிறது நினைக்க தோணுது. இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களே வந்து டோட்டல் ஆஃப் ஆகுறாங்க. தமிழ் இண்டஸ்ட்ரியுடைய ஒரு காட் ஃபாதர் சிவாஜி அவர்கள், இது மறுக்கவே முடியாது. அவருடைய பேருக்கு இந்த கலங்க வர வச்சு அவருடைய கௌரவத்தை வந்து குழி தோண்டி புதைக்கிறது மாதிரி இருக்குது ராம்குமார் அவருடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறத என்னோட கருத்தாக இருக்குது. மேட்டர்
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோடைய எந்த ஒரு டாக்குமெண்ட்டையும் நாங்கள் பிளட்ஜ் பண்ணி வாங்கலை, இந்த படத்தோடைய நெகட்டிவ் ரைட்ஸை வச்சு தான் வாங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுல. அப்படி இருக்கும்போது நம்ம திரும்பவும் அந்த வீட்டை வந்து இவங்க காட்டி வாங்கலை அப்படின்றப்போ இவங்க மேலே நம்ம தப்பு சொல்ல முடியாதுல்ல.
அதான் சார், அவர் பணம் கொடுத்தவர்கள் வந்து இப்போ மூணாவது பார்ட்டினா தரமாட்டாங்க. திரும்பி நம்ம அதான் சொல்ல வேண்டியது இருக்கும். இது சிவாஜி சாருடைய ஃபேமிலி. ஸோ கௌரவமிக்கமான ஒரு குடும்பம் இல்லை, பாரம்பரியமிக்க குடும்பம் அது. அப்போ அவங்க ஒரு நம்பிக்கையின் பேரில் அவங்க தர்றாங்க. இந்த டாக்குமெண்ட்டை ஜெராக்ஸ் காப்பி வச்சு பிளட்ஜ் பண்ணி வாங்கினாரா வாங்கலையாங்கிறது ரெண்டாவது விஷயம். பட் அப்படியே வந்து நெகட்டிவ் ரைட்ஸ் மேலே வந்து இன்றைக்கி கொடுக்கறதுக்கு ஆட்கள் கிடையாது சார். சொத்து இருந்தால் தான் நீங்கள் அதன் மேலே தான் வந்து கடன் தர்றாங்க. நெகட்டிவ் ரைட்ஸுங்கிறது முன்னே இருந்தது. என்னைக்கு அதாவது ஃபிலிம் ரோல் எடுக்கப்பட்ட போது அந்த விஷயம் வந்து இருந்தது ஃபைனான்சர்கிட்ட. இன்றைக்கி இந்த டிஜிட்டல் வேர்ல்டு ஆகிப்போச்சு. டிஜிட்டலில் பண்ணுறாங்க. நெகட்டிவ் ரைட்ஸ்ன்ற பேசிக்கே கிடையாது. பணம் கொடுக்குற அசாட் வேணும், அது இருந்தால் நீங்கள் பணம் வாங்கிக்கோங்க, எத்தனை கோடினாலும் வாங்கிக்கோங்க அப்படிங்கிற மெத்தடெலாம் போகிறாங்க. இப்போ அந்த வீட்டினுடைய அதாவது சிவாஜியினுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டை வச்சு ஸோ பணம் தரப்படுது அவங்களுக்கு அந்த நம்பிக்கையின் பேரில். அந்த நம்பிக்கையை உடைக்கிறாங்க. இப்போ நீங்கள் இப்போ 10 கோடி ரூபா பணம் தரேன்னு ஒத்துக்கிட்டீங்கல்ல, ஒத்துனதுக்கப்புறம் நீங்கள் பார்ட் பார்ட்டாக கொடுத்த கூட பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகிறீங்க? இது என்னோட பேரில் இல்லை வீடு, பிரபு பேரில் இருக்கின்ற ஒரு கான்செப்ட் இப்போ வருது. இப்போ அது தவறான ஒரு செயல். அது வந்து பணம் வாங்கலை வந்து ஏமாத்துற செயல். அது இன்னமும் தராமல் இழுத்தடிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். இதுக்கப்புறம் அப்பீல் போவாங்க, மேலிட்டு போவாங்க, நீ கேஸ் நடக்க சாரம் முடிய போகிறதில்ல, அது இழுக்கும். ஆனால் மனசாட்சி ஒன்று இருக்கு இல்லைங்களா? சிவாஜி சாருடைய வாழ்ந்த அந்த வீடு, அவருடைய கௌரவம் என்ன, மரியாதை என்ன, பெயர் என்ன, புகழ் என்ன, இது எல்லாமே அவருடைய வாரிசுகள் வந்து தக்க வைக்கணும். இப்போ உடைச்சி தூள் தூளாக்கிட்டு இருக்காங்கன்றதான் என்னுடைய கருத்து சார்.
இப்போ இதோடைய நிலைமை என்ன சார்? இப்போ என்ன சொல்கிறாங்க? இப்போ இது வந்து யார் மேல்முறையீடு போக போகிறாங்க? இப்போ
இல்லை, மேல்முறையீடு வந்து ராம்குமார் தான் போகிறாங்க. ஏன்னா எனக்கு அந்த வீடு இல்லை, என் பேரில் கிடையாது, பிரபு பேரில் எனக்கு அது சம்மந்தம் இல்லைன்றாங்க. சரி, இப்போ சொத்துக்கள் ஏகப்பட்டது இருக்கு இல்லைங்களா? சிவாஜி கார்டனே 69 ஏக்கர் கிட்டத்தட்ட இருக்குது. சரி, அதெல்லாம் விற்றுட்டாங்க. அதில் பல கோடிகள் வந்திருக்கு. நீ சாதாரண விஷயம் கிடையாது. பணம்லாம் இவங்ககிட்ட எல்லாமே இருக்குது. இப்போ இல்லை இல்லைன்னு சொல்கிற விஷயத்த வந்து இந்த வீடு பிரபு பேரில் அசாட் இருக்குங்கும் போது இவங்க எல்லாரும் பேருமே எல்லாருமே ஷேர் வச்சுருக்காங்க. ஸோ இப்போ தமிழ் நடிகரே இண்டஸ்ட்ரியே வந்து இப்போ இதுலேருந்து அப்படியே விலகி போகிறாங்க. சரியா? ஆனால் சிவாஜி சார் மேல இருக்க அந்த கௌரவ மரியாதை எப்போவுமே எல்லாருக்குமே இருக்கும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இவர்கள் வந்து இப்போ பிரபு சாருக்கு இந்த வீடு இருக்கிறது மாதிரி ராம்குமாருக்கு ஒரு அசாட் இருக்கும்ல, பட் ஏதோ ஒரு சொத்து எழுதி வச்சுருப்பாங்க இல்லையா? இப்போ அந்த சொத்தின் மேலே நீங்கள் ஒரு கடன் வாங்குங்க, இல்லை சொத்தை வீங்க, பையன் வாங்கின கடனை அடைங்க. இதுதானே வந்து ஒரு நியாயமான செயல். அது அதை வந்து செய்யணும் அவர். அது இல்லாமல் இழுத்தடிச்சு எனக்கு இது சம்மந்தம் இல்லைன்னு சொன்னாங்கன்னா வாங்கினது உங்கள் பையன். இப்போ இன்னொரு பையன் இருக்கான் தெரியுமா ராம்குமார் சாருக்கு? ஸோ பிக் பாஸில் வந்துட்டு போனார். அவர் கூட அழாத குறையாக பிக் பாஸில் பேசிட்டு போனார். ரொம்ப அவமானப்பட்டு கஷ்டப்பட்டு நான் பறந்து படித்து வளர்ந்து ஆளாயிருக்கேன் இன்றைக்கி, அவங்களால எனக்கு எந்த 10 பைசா பிரயோஜனம் இல்லைன்றார். அதாவது இன்னொருத்தர் மனசை வந்து யாருமே எப்பவுமே வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது சார். இப்போ பணம் வாங்கினவிட்ட கூட நீங்கள் வந்து அவரை ஏமாத்துகிற செயல் போனால் துரோகம் தான் அதுக்கு பேர் இல்லையா? ஸோ நம்பிக்கை துரோகம். ஸோ பணம் வாங்கணும் எங்கேருந்து போவாங்க அவங்க? அதான் அடுத்து வந்து கோர்ட்டை நாடுறாங்க. இப்போது இந்த ராம்குமார் சாருடைய அந்த இன்னொரு பையனுடைய அந்த அழுகை இருக்கு இல்லைங்களா, அது பாதிக்கும் இல்லையா?
குடும்பம் மட்டும் வாழ்க்கை வாழ்கிறது ஒரு முறை தான். அதை வந்து யாருக்கு எந்த கஷ்டத்தை கொடுக்காம வாழ்ந்துட்டு போகணும். இப்போ ராம்குமார் பேரில் அசாட் இருக்கும், கண்டிப்பாக அதை விற்றோ இல்லை அதை அடகு வச்சோ வாங்கின பையன் வாங்கியிருக்கிறான், அவனுடைய கடனை அடைக்கிறது ராம்குமாருடைய செயல்பாடு தான். அதை செஞ்சே ஆகணும். அவர்
இப்போ இதெல்லாம் தாண்டி இப்போ இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? இல்லை இந்த படப்பிடிப்பே முடிச்சிட்டாங்களா டோட்டலாக?
பணம்லாம் முடிஞ்சிச்சு சார். அது பிஸ்னஸ் ஆகணும் இல்லையா உங்களுக்கு? அதை இப்போ இவங்க எந்த அளவுக்கு வந்து எக்ஸ்பென்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. வாங்கின கடன் ஒரு பக்கம், இதுக்கு மேலே வாங்கி பண்ணியிருக்காங்கன்னு தெரிய வராது. இருக்கிறது ஒரு விஷயந்தான் தெரிஞ்சிருக்கு. இன்னும் அடுத்தடுத்த செயல்பாடுகள் நிறையா இன்னும் வந்து அடுத்து பணம் கொடுத்தவங்களாம் வந்தாங்கன்னா அதான் அவங்களுடைய ராம்குமார் அது துஷ்யந்தனுடைய அந்த நெருக்கடி அதிகமாகும். இப்போ இது விற்றா அது எந்த அளவுக்கு போகும்? ஏன்னா இது வந்து பழைய படம் மாதிரி இப்போ ஆயிடுச்சு உங்களுக்கு. இப்போ அதை போன வருஷம் எடுத்த படத்தை விற்கிறதே இன்றைக்கி சிரமமாக இருக்குது. கிட்டத்தட்ட 10 வருடங்கள் ஆச்சு இந்த படம் எடுத்து முடிச்சு. இதுக்கப்புறம் அந்த அளவுக்கு எந்த பிஸ்னஸ் ஆகும்? வாய்ப்பே கிடையாது. அதனால் வந்து இது வந்து இவங்க தான் ஒரு முடிவு பண்ணி அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்யணும். ராம்குமார் தான் பண்ணணும்.
இப்போ இதெல்லாம் தாண்டி பிரபு வந்து இந்த மாதிரியான செய்திகள் தொடர்ந்து வருது, அதனால் அவர் ரொம்ப மன வருத்தத்தில் இருக்காரு, இந்த மாதிரியான செய்திகளை வந்து பேசிக்கிட்டு இருக்காங்களே வீட்டை பற்றி அப்படின்னு சொல்ல வர்றாங்க. அதை பற்றி உங்களோட கருத்து சார்?
இல்லை, பிரபு சாரோட இந்த ஃபீல் ஓகே தான். அவர் உடல்நிலை சரியில்லை, இப்போ கூட ஹாஸ்பிட்டலில் இருந்து ரொம்ப முடியாமல் தான் வந்து ரெஸ்ட் எடுக்கிறாங்க. ஸ்ட்ரெஸ் ஓவர் ஆகிடுச்சு அவருக்கு. இந்த பிரச்சனைகள் நிறையா இருக்குது. அதாவது கூட்டு குடும்பம் இருக்கிறவங்க தான் அந்த குடும்பத்தை காப்பாற்றணும் இல்லைங்களா? இப்போது பிரபு சார் பையன் விக்ரம் பிரபு சார் இருக்கார், அவரெல்லாம் ஆக்ட் பண்ணுறாரு, படங்கள் வருது, சைலண்டாக இருக்காங்க, நீட்டாக போகிறாங்க வர்றாங்க. அவர் மேலே இந்த ஃபால்ட்டும் கிடையாது. ஸோ இந்த மற்ற உடன்பிறப்புகள் அந்த அவருடைய வாரிசுகள் மூலமாக வர்ற செயல்பாடுகள் வந்து பிரபு சாரை ரொம்ப மனசு வந்து உளைச்சலுக்கு ஆளாக்கிறதுங்கிறது 100% உண்மை. சிவாஜி சார் எடுத்துட்டிங்கன்னா அவருடைய படங்கள் கஷ்டப்பட்டு வாங்கின ஒரு அசாட்டுங்கிறது எல்லாரும் தெரிஞ்ச விஷயம். அவருடைய படங்களை நீங்கள் பார்த்தாலே பார்த்தீங்கன்னா உயர்ந்த மனிதன், தெய்வ மகன், சில யானை ஒளி, அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌரவம். ஸோ படங்கள் இவ்வளோ படங்கள் டைட்டிலே வந்து அவருடைய இந்த ஸ்டேட்டஸை காமிக்கிறது மாதிரி இருக்கும். ஸோ நீ ஹாலிவுட்டில் வந்து மார்லன் பிராண்டோ அவர்கள் வந்து சிவாஜியை வந்து தன்னுடைய, அதாவது அவர் ஃபோட்டோஸ் எடுத்து விருப்பப்பட்டார் சிவாஜி அவர்களோட. ஹாலிவுட்டோட காட்ஃபாதர் அழைக்கக்கூடியவர் இல்லைங்களா மார்லன் பிராண்டோ. அவர் சிவாஜி அவருடைய ஃபோட்டோஸ் எடுக்க 2 பேர் ஃபோட்டோஸ் எடுத்தது இருக்குது, பிளாக் அண்ட் ஒயிட் படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் சரிங்களா. அவருடைய படத்தை ரீமேக் பண்ணாங்க. அவர் நடித்த மாதிரி பண்ண முடியாதுனாங்க. தெய்வமகன் ஆஸ்கார் கமிட்டிக்கும் பரிந்துரைக்கப்பட்டுச்சு. ஸோ கௌரவம் படத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய கேரக்டரு தோல்வியே சந்திக்காத ஒரு கேரக்டர் பாரிஸ்டர் ரஜினிகாந்த். ஸோ அவருடைய வாரிசு அதுவும் பையன் சிவாஜி கண்ணன் அப்படிங்கிற கேரக்டரு தோல்வியே சந்திக்காத ஒரு கேரக்டரு கடைசி இறுதியில் வந்து தோல்வியை சந்திக்கிறார். தோல்வி சந்திச்சோன்னே அவர் வந்து இயற்கை அது மரணம் அடைகிறார். இது மேட்ரு. ஸோ அந்த டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி கௌரவம்னு வச்சாங்க. அந்த கௌரவத்தை வந்து இப்போ நிஜத்தில் சிவாஜி சார் இருந்தாருன்னா இந்த கௌரவம் பூரா உடையுதேன்னு சொல்லி அவரு உண்மையிலேயே ரொம்ப அதை இப்போ தான் மரணம் வந்திருக்கும் அவருக்கு சொல்லப்போனால்.
ஸோ அந்த மாதிரி அவருடைய படங்கள்லேயே நிறைய விஷயங்களை சொன்னது மாதிரி இந்த கௌரவம், சிவாஜியுடைய கௌரவம் வந்து காப்பாற்றப்படணும். அது அதாவது இவருடைய வாரிசுகளான பிரபுவும் சரி, ராம்குமார் சாரும் சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த விஷயத்தை டக்கு டக்குன்னு முடிச்சு, அதாவது 100 கோடி கடன் இல்லை, 200 கடன் இல்லை சார், 10 கோடி ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஒரு கிரவுண்டு நீங்கள் டிஎன்எல் விற்றா 25 கோடி போகுது, ஒரு கிரவுண்டை விற்றா கூட முடிச்சுட்டு போயிடலாம். ஸோ இது அவர் தான் முடிவு பண்ணணும்.
இப்போ அதனால் வந்து இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்க இந்த நிலமையில வந்து கண்டிப்பாக இதுக்கான ஒரு தீர்வுகள் வந்து எட்டிடும் அப்படின்னு நம்ம நம்பலாம்ல. இது சிவாஜி ரசிகர்களுக்கும் இதை நம்ம சொல்லலாம் இந்த செய்தியாகவே.
கண்டிப்பாக சார், தீர்வு வரணுங்கிறது அதனுடைய ஒப்பீனியன். இது வந்து இழுக்கக்கூடாது. இனி மேல்முறையீடு போய் அப்பீல் போய் பணம் கொடுத்தது தானே கேட்குறாங்க உங்களுக்கு, இல்லையா? நீங்கள் பணம் வாங்கியிருக்கீங்க இல்லையா? இருக்கிற அவ்வளோ சொத்துக்கள் இருக்குது. ஒரு சொத்தை நீங்கள் விற்று முடிச்சிங்கன்னா சிவாஜி ரசிகர்களுக்கும் இது வந்து ரொம்ப திருப்தியாக இருக்கும். சிவாஜியோட ஆத்மா கூட இப்போ பார்த்துட்டு இருந்தாலும் இருக்கும் நமக்கு, சரிங்களா? என்னடா நம்ம பேரை பூரா நடுத்தரு கொண்டுட்டாங்களே அப்படின்னு இப்படி ஒரு விஷயங்கள் பேசுகிறதே கஷ்டமாக தான் இருக்குது நமக்கு அதை. ஆனாலும் இந்த விஷயம் தீர்க்கப்படணும். சிவாஜி அவர்களுடைய அந்த மரியாதை கௌரவம் வந்து காப்பாற்றப்படணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தில் தான் நம்ம இந்த விஷயத்தை நம்ம வந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம் நம்ம அதை. ஸோ இது வந்து விரைவில் இதுக்கு ஒரு தீர்வு வருங்கிறது தான் என்னுடைய நம்பிக்கையாக இருக்குது.
ஓகே சார், இது வரைக்கும் நம்ம நிறைய விஷயங்கள் வந்து இதை பார்த்துருக்கோம். பட் இப்போ நீங்கள் பேசும்போதே எனக்கு தெரிஞ்ச ஆல்மோஸ்ட் 90% இதுக்கான தீர்வு வந்து கிடைச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் சொல்கிறீங்க. கண்டிப்பாக மேலும் அது என்ன அப்டேட் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி சார்.
நன்றி.